Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, Green agri club சார்பாக அக்ரி டாக்டர் ராஜ்குமார் தலைமையில் விவசாயத்தில் புதிய விடியல் கருத்தரங்கு சிஆர்டி கூட்ட அரங்கு பாலூரில் நடைபெற்றது.
ஆத்தோரம் மணலெடுத்து அழகழகாய் வீடு கட்டி, தோட்டமிட்டு செடி வளர்த்து, தோட்டமிட்டு செடி வளர்த்து, கூட்டாக குடியிருந்தோம், கூட்டாக குடியிருந்தோம்.
உறுதிமொழி.
தேசத்தில், நமது பாரத தேசத்தில் இந்தியர் அனைவரும் எனது சகோதர சகோதரிகள். அவர்களது நலத்திலும் நல்வாழ்விலும் எனது மகிழ்ச்சி நிறைந்திருக்கிறது என நான் நம்புகிறேன். இறைவன் தந்த இயற்கை எழிலையும் சுற்றுச்சூழல்
கௌரவிப்பு நிகழ்ச்சி. Agri doctor Rajkumar, Mrs Chandra, CEO, Nesavalam, Professor Benjamin Robert Raj, Professor Belvin Raj. செயலர் அறிக்கை.
மேல்புறம் 7/6/2025 அன்று மேல்புறம் கிளை அலுவலகத்தில் வைத்து நடத்தப்பட்ட நிர்வாகிகள் உச்சி மாநாட்டு கூடுகையில் நிறைவேற்றப்பட்ட முக்கிய தீர்மானங்கள் கீழ் குறிப்பிடப்படுகிறது. 1. தேசிய சுற்றுலா.
திரு லூயிசன். விருது வழங்குதல். Mrs Vimala Isaac, Mrs Jacqueline, Mr KG Cicil, மேனாள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர். தலைமையுரை அக்ரி டாக்டர் ராஜ்குமார்.
கடைக்கு எதிர்பக்கம் ஒரு பெரிய பிரம்மாண்டமான சூப்பர் மார்க்கெட் வந்துச்சு. சூப்பர் மார்க்கெட்டில் அவருக்கு என்னன்னா பல பொருட்கள், பல ஒவ்வொரு மளிகை கடைக்கு தனி செக்ஷன், காய்கறி கடைக்கு தனி செக்ஷன், ஸ்டேஷனரிக்கு தனி செக்ஷன், ஜவுளி தனி செக்ஷன், பெரிய பிரம்மாண்டமாக இருந்தது. இவர் அசந்து போன இவர் வந்து இனி நம்ம கடையெல்லாம் இருந்து பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அந்த கடை பிரமாதமாக இருந்தது. அப்போ அங்கே ஒரு நாள் ஒரு போர்டு போட்டிருந்து, இங்கு நெய் விலை 400. அப்போ அந்த சின்ன கடைக்காரன் இவன் என்ன, இங்கு நெய் விலை 380. அப்போ அந்த பெரிய சூப்பர் மார்க்கெட்காரன் பார்த்து நினைச்சான், நம்முடைய இவன் பயங்கர சக்தியானவனாக இருக்கிறானே, நமக்கு 380 கொடுக்கிறான். அதனால அவன் அடுத்த போர்டு அடிச்சுட்டுனா 360. இவர் அதை பார்த்துட்டு மறுநாள் போட்டார் 340, அந்த ஆள் போட்டார் 320, பிறகு இவர் போட்டார் 300, 250, இப்படி போயிட்டு இருந்தது. உடனே உடனே கேட்டார், ஏய் உனக்கு அறிவு இருக்கா, உனக்கு இது கட்டுப்படி ஆகுமா? அவன் பெரிய ஆள், அவன் அவனுக்கு விலையை வித்துட்டு போறான், நீ எதுக்கு போட்டி போட்டுட்டு போறான்னு. அப்போ அவன் சொன்னான், என்கிட்ட நெய்யே கிடையாது, என்கிட்ட நெய்யே கிடையாது. ஆனா எனக்கு மனைவி எப்படா விலை குறையும் கொஞ்சம் நெய் வாங்குறேன்னு காத்திருக்கு, அதுக்காக நான் இந்த வேலையை வச்சேன்னு சொன்னேன். பாருங்க, இங்கே இன்டெலிஜென்சி. அதாவது இந்த உலகத்துல இன்னைக்கு புத்திசாலித்தனமா செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம். அதுக்கு நீங்க இப்படிப்பட்ட பயிற்சியில் வந்தாலும்.
Professor Belvinraj.
இயந்திரமயமாக்கல். வேளாண்மையில் இயந்திரமயமாக்கல் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதாவது விவசாயத்தில் நாம் இயந்திரங்களை பயன்படுத்துவது, மெஷின்ஸை வந்து பயன்படுத்துவது தான் வந்து என்ன அப்படின்னா இயந்திரமயமாக்குதல். விவசாயத்தில் இயந்திரமயமாக்குதல். அதாவது இன்னும் சிம்பிளா புரியணும் அப்படின்னா, ஒரு மனுஷங்க செய்யக்கூடிய ஒரு வேலையை, ஒரு மிருகம் செய்யக்கூடிய, ஒரு அனிமல்ஸ் செய்யக்கூடிய ஒரு வேலையை அதுக்கு ரீப்ளேஸா வந்து நம்ம ஒரு மெஷினை வச்சு பண்ணோம் அப்படின்னா அதுதான் வந்து என்ன அப்படின்னா இயந்திரமயமாக்குதல். இது எப்படி நம்ம உள்ளாடி வந்துச்சு அப்படின்னு சொல்லி அதோட ஹிஸ்டரியை நம்ம வந்து பார்க்கும்போது 1892ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட் வந்து டிராக்டர் தான் வந்து இயந்திரத்துல வந்து கண்டுபிடிக்கிறாங்க. சரியா? 1892ஆம் ஆண்டு எங்க கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா யூஎஸ்ல, அமெரிக்கால வந்து ஃபர்ஸ்டா வந்து டிராக்டரை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ டிராக்டரை வந்து ஃபர்ஸ்ட் அவங்க எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, யூஎஸ்ங்கிறது வந்து ஒரு பெரிய கண்ட்ரி. ஆனா அங்க வந்து என்ன அப்படின்னா மேன் பவர் வந்து கிடையாது, பாப்புலேஷன் வந்து ரொம்ப கம்மியா இருந்துச்சு. அப்போ பாப்புலேஷன் வந்து கம்மியா இருந்ததுனால அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவா இருக்கிறதுக்காக இந்த இயந்திரங்களை வந்து அவங்க வந்து ஃபர்ஸ்டா வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அது அவங்களுக்கு வந்து நல்ல பலு கொடுத்தது. அது எப்படி இந்தியாவுக்கு உள்ளாடி வந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது, இரண்டாம் உலக போர் வந்து நடந்து முடிஞ்ச அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து நிறைய போர் தளவாடங்கள் எல்லாம் வந்து இருந்துச்சு. சரியா? அந்த போர் தடவாளங்களை எல்லாம் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து டிராக்டர்ஸை வந்து கன்வெர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. சரியா? இப்போ வந்து பீரங்கி இப்படிப்பட்டது எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா அதை ஒரு ரீஃபார்ம் பண்ணி அவங்க வந்து டிராக்டர்ஸை வந்து கன்வெர்ட் பண்ணி என்ன பண்றாங்கன்னா வேற வேற கண்ட்ரீஸுக்கு வந்து இம்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. சரியா? அப்படிதான் வந்து இந்தியாவுக்குள்ளாடி வந்து இந்த டிராக்டர் வந்து 1965 அந்த காலகட்டங்களில் வந்து வருது. 1965ல நம்ம சுதந்திரம் பெறதுக்கு முன்னாடி 1950ஸ்க்கு முன்னாடியே வந்து வந்துச்சு. ஃபர்ஸ்டா வந்து இதை வந்து ரொம்ப ஏத்துக்கிட்டது யார் அப்படின்னா பஞ்சாபிஸ் தான் வந்து இந்த டிராக்டர்ஸை வந்து ஏத்துக்கிட்டாங்க. சரியா? அப்போ அதோட விளைவு தான் வந்து இன்னைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாப்ல தான் வந்து நமக்கு வந்து நிறைய ப்ரொடக்ஷன் வந்து கிடைக்கக்கூடியது. அக்ரிகல்ச்சர்ல வந்து நிறைய ப்ரொடக்ஷன் வந்து கிடைக்கக்கூடியது பஞ்சாப்ல தான் வந்து இருக்கு. இன்னைக்கு வந்து இந்த இயந்திரமயமாக்குதல், மெக்கனைசேஷன் வந்து நமக்குள்ளாடி வந்ததுனால வந்து நம்மளோட ப்ரொடக்ஷன் வந்து அதிகமாகிட்டே இருக்கு. ரொம்ப வந்து தொழிலாளர்களை வந்து டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டாம். நமக்கு வந்து இந்த இயந்திரங்கள் இருந்துச்சுன்னா நம்ம வந்து ரொம்ப இந்த டிபெண்டன்சி எல்லாமே வந்து கம்மி பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சேவ் டைம் அண்ட் காஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்முடைய நேரத்தையும் வந்து கம்மி பண்ணுது. இப்போ வந்து மேன் பவர்ல வந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுல வந்து இந்த அக்ரிகல்ச்சர் மிஷினரிஸை வந்து ஒரு 6 ஸ்டெப்பா வந்து பிரிக்கிறாங்க. சரியா? அதுல வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேண்ட் ப்ரிப்பரேஷன், அதாவது நிலத்தை பண்படுத்துவதற்கான மிஷினரிஸ். அதுல தான் வந்து நம்ம வந்து முதல்ல பார்த்ததான அந்த டிராக்டர் எல்லாம் வந்து
நீங்கள் மரத்தை ஏற வேண்டிய தேவையில்லை. இங்கே இருந்தே நம்ம என்ன செய்யலாம், இந்த ட்ரோன் டெக்னாலஜி. நீங்கள் நம்ம இப்போ கல்யாண வீடுகளில் ஒரு படம் பிடிக்க மட்டும்தான் அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்படிப்பட்டதை பயன்படுத்தலாம். இனி இந்த மலேசியா, சிங்கப்பூர்ல எல்லாம் தோட்டக்கலைத்துறைக்கு என்ன வேலை தெரியுமா? அங்கே நம்ம அளவு கூட மரங்கள் இல்லை. நம்ம சைடில் இருக்கிற ரோட்டங்கரையில் இருக்க மரங்கள் எல்லாம் திடீர்னு ஒரு நாள் வெட்டி மாற்றி தான் அங்கே ஒரு வேலை. அங்கே தோட்டக்கலைத்துறைக்கு ஒவ்வொரு இதாக பிரித்து கொடுத்துருப்பாங்க. அவன் அதுக்குள்ள மிஷினை வச்சு ஏறி அழகாக முடி வெட்டின மாதிரி வெட்டி ட்ரிம் பண்ணி அந்தந்த சீசனில் ஹவாத் பண்ணி விட்டுருவாங்க. இப்படிப்பட்டதெல்லாம் இந்தியாவில் வரைக்கும் இன்னும் நாட்கள் இருக்குது. வந்திருந்தால் நம்ம மற்ற எல்லா நாடுகள்லாம் போய் பார்த்தா என்ன தெரியும். அதை விட இந்தியாவில் எவ்வளோ வளங்கள் இருக்குது. அதை முறையாக நம்ம அரசு ரீதியாக முன்னெடுப்பு செய்தால் எங்கேயோ போய் நிற்கும். அதுக்கு மெக்கனைசேஷன் இன் அக்ரிகல்ச்சர் நம்ம மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். நல்ல அருமையான
Professor Benjamin Robert Raj.
இதெல்லாம் நம்ம பார்க்குற வேலை. இது நமக்கு டென்ஷன். இது நமக்கெல்லாம் வந்து என்னது, ஒரு குடும்பம் ஆகிட்டு நமக்கு ஒரு வயிறு இருக்குது, நம்மளை நம்பி 4 பேர் இருக்காங்க, நமக்கு ஏதாவது சம்பாதிக்கணும் ஃபியூச்சர். ஸோ அதுக்காக வந்து நம்ம பண்ணுறது. ஆனால் எனக்கு என்னன்னா ப்ரைமரின்னு நான் எப்போவுமே சொல்கிறது என்ன தெரியுமா, அக்ரிகல்ச்சர். எனக்கு வந்து தென்னந்தோப்பு இருக்குது. நாங்கள் போனேன்னா எனக்கு அதுலேருந்து வாரதுக்கு முடியாது, மனசு எனக்கு இடம் கொடுக்காது. வயல்வெளிக்கு போகிறோம், இது என்னது வாழை இப்படிப்பட்ட பயிரினங்கள் அவர் வச்சிருப்பார் போல. அதையும் விட்டுட்டு நான் வந்து மண்வெட்டியை எடுத்தேன் அப்படின்னா எனக்கு வைக்கிறதுக்கான அந்த மூடு வந்து எனக்கு வராது. அதனால நான் கண்டினியூ பண்ணிடுவேன். உடனே வந்து நான் என்ன பண்ணி போடுவேன், சரி அப்போ இன்னைக்கு போட்டோம் நாளைக்கு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி வருவேன். இது ஒரு காலேஜ் பிரின்சிபலை பற்றி மட்டும் நான் சொல்வதான கருத்தாக நீங்கள் எடுக்கக்கூடாது. இது இந்த உலகத்தில் இருக்கிற மேக்சிமம் பெரிய பெரிய ப்ரொஃபஷனலிஸ்ட், பெரிய பெரிய வேலைகள்ல, பணிகள்ல, பெரிய நிர்வாக பொறுப்புகள்ல இருக்கிறவங்க கூட அந்த வணிக, இது விவசாய வணிகம் அல்லது விவசாயம் என்பதற்கு வந்து மிகப்பெரிய இம்பார்ட்டன்ஸை அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி தம்பி வந்து சொல்லும்போது சொன்னான், டிராக்டரை பத்தி சொல்லும்போது யூஎஸ்ல அதனுடைய இம்பேக்டை வந்து சொன்னான். நமக்கெல்லாம் வந்து இன்னைக்கு தெரிகிறது என்ன அப்படின்னா, உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய கண்ட்ரி, இது வல்லரசான கண்ட்ரி வந்து அமெரிக்கா அப்படின்னு வந்து நம்ம அப்படி சும்மா பேசிட்டு மட்டும்தான் இருப்போம். அதுக்கு பின்னாடி நிறைய கருத்துக்கள் இருக்கு. நம்ம நினைக்கிறது மாதிரி வெறும் பெரிய பெரிய தொழிற்சாலைகள் அல்லது பெரிய கல்வி நிறுவனங்கள், பெரிய மருத்துவமனைகள் அல்லது வந்து சாஃப்ட்வேரு இதுதான் யூஎஸ்ல இருக்குது, அதனால தான் அவங்க வல்லரசு அப்படின்னு நம்ம நினைக்கிறது வந்து முழுக்க முழுக்க தவறு. அவங்களுமே எதுக்காக முன்னெடுத்து செல்லுறாங்க அப்படின்னா அக்ரிகல்ச்சர். அவங்க வந்து அக்ரிகல்ச்சரை வந்து பயங்கரமா போயிட்டு இருக்காங்க. ஸோ இது என்னை போன்றவர்கள், உங்களை போன்றவர்களுடைய ஆசை. அதை நீங்க வந்து மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. இந்த வாய்ப்புக்காக நன்றி. இந்த Green agri club வந்து இன்னும் அதிகமாக போகணும், இன்னும் அதிகமாக நாங்கள் இதை தெரிஞ்சுக்கணும். இந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்த ஒவ்வொருவருக்கும், எஸ்பெஷலி நம்ம அக்ரி டாக்டர் ஒய் ராஜ்குமார் அண்ணன் அவர்களுக்கும் நன்றி கூறி அமர்கின்றேன். நன்றி.
Inventor Mr Maria Paul. Legal awareness. நன்றி உரை மிஸ்டர் ரவி, மேனாள் தலைமை ஆசிரியர்.
அவர்கள் விவசாய பொருளாதாரம் மதிப்பு கூட்டல் பற்றி மிக தெளிவாக எடுத்துரைத்தார்கள். அவர்களுக்கு நன்றி. கூடவே.
நன்றி, வணக்கம்.